தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணி அல்ல, இது எதற்கும் உதவாத அணி என்றும், சட்டமன்ற தேர்தலில் தோல்வியை சந்திக்கக்கூடிய அணி சந்தர்ப்பவாத அணி என்று அமைச்சர் Dhamu Anbarasan விமர்சனம் செய்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மக்களுக்கு மத்தியில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க அவங்க. மோடி தலைமையில BJP ஆட்சி BJP தலைவர் தலைமையில இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டணி அமைச்சுக்கிறாங்கன்னு மதுராந்தகத்துல பிரச்சார கூட்டம் நடந்தது. நீங்க எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க. அது கூட்டணி இல்லை, எதுக்கும் உதவாத அணி, தோக்க போற அணி, சந்தர்ப்பவாத அணி. நீ வேணா பாருங்க, யார் யார் யோகிய அந்த கூட்டணியில, யார் யோகிய? மோடி வந்து நம்மளை பார்த்து குற்றச்சாட்டு சொல்றார், திமுக ஊழல் ஆட்சி சொன்னாரா இல்லையா அந்த கூட்டத்துல? நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க கை கோத்துக்கு இருக்கிற ஆள் யாரு யோகினா? இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, நல்ல காலம் ஜெயலலிதா இறந்து போச்சு, அது உயிரோட இருந்தா அதுவும் 4 வருஷம் ஜெயில இருந்துட்டு தான் வந்திருக்கோம் இல்லையா? கொள்ளை அடிச்சுட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு 100 கோடி ரூபாய் ஃபைனை கட்டிட்டு ஜெயில இருந்து 4 வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தவங்க தான் அவங்க, உண்டா இல்லையா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா தினகரன் ஒரு ஆளுகிறான் அந்த ஊர்ல, இந்த ஊர்ல ஒரு ஆளுகிறானா, அவர் ஒரு கூட்டணி தலைவர், அவர் பேர்ல கேஸ் இருக்குது. ஆக தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் இன்னைக்கு BJP யில கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.